ஹாய் எல்ஏ families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture.
Hi L A families, L A couple.
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
தமிழன் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். எஸ், மகிழனுக்கு வந்து நாளைக்கு பர்த்டே. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து மகிழனுக்கு வந்து பர்த்டே ஷாப்பிங் தான் பண்ண போகிறோம். அதாவது கிஃப்ட்ஸ் அந்த மாதிரி தான் நம்ம வாங்க போகிறோம். அவனுக்கு என்ன வாங்க போகிறோம், எங்கே போகிறோங்கிறதெல்லாம் தெரியலை. ஸோ நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாருங்க.
நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
இது எந்த மாதிரி இருக்கு?
ஃபைனலாக இது பார்த்தோம். பட் இதில் கலர்ஸ் பார்த்துட்ருக்கோம். அவன் மயிலனுக்கு வந்து குர்தா டைப்பே எடுக்கவே இல்லை.
இதுவும் நல்லா தான் இருக்கு.
இதுவும் நல்லா இருக்குது குர்தா டைப்பு. இது வரைக்கும் அவன் போட்டு நான் பார்த்ததும் இல்லை.
இது அழகா இருக்கு.
இது நல்லா இருக்குது. இதுவும் மஞ்சள் கலராக இருக்குது. ஸோ அதுக்கு செட் ஆகாது. இந்த மாதிரி பார்த்துட்ருக்கோம். இப்போ இதுக்கு போயாச்சு.
கருப்பா இருக்கும், அது கொஞ்சம் செட் ஆகும்.
ஓகே, நல்லா இருக்கு. இது ஓகே தானே அருள்?
ஓகே தான், ஓகே தான்.
என் பையனுக்கு பிடிச்ச மிகப்பெரிய ஒரு டாய்ஸ்னால் இதுதான்.
என் மவனுக்கு ரொம்ப பிடிக்கும்
மண்ணு மண்ணு அப்படிமா.
இது வந்து அவனுக்கு மண்ணு. இதை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு அது மண்ணு.
இது நல்லா இருக்கு.
திரும்பி விளையாடுவான்.
பட்டு இது மயிலனுக்கு வாங்கிக்குவோமா? அவன் பெரிய பையன்.
ம் வாங்கிடலாம். என் பையன் சின்ன பிள்ளை தான்டா, வாங்கலாம் இதையும். இல்லை
மெதுவா மெதுவா
அப்படி கயிறு கட்டின மாதிரி இருந்தா இழுத்துட்டு போ.
என்ன வாங்கினே தெரியாமல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ரிமோட் கண்ட்ரோல் வச்சுவா
பெரிய இருக்கையிலே பெரிய வண்டி,
மேனுவலா ஓட்டலாம்.
ஃபோர் இன்ட்டு ஃபோர். அப்புறம் ரிமோட் அப்புறம் சூப்பராக இருக்கு. ஆனால் பெருசாக இருக்கு வண்டி.
சாங் ஓடுமா?
ஆ சாங்
போடுங்க.
சாங் பண்ணுற ஒரு நாள்
இல்லை இல்லை,
அந்த மாதிரி.
ஸ்விங் சீசா மாதிரியும் அடிக்கலாம்.
அதுவும் இந்த இதா எப்படி?
மோடு சேஞ்ச் இதுலேயே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுல
இப்படியே ஓடிட்டே இருக்குமோ?
ம் சீசா மாதிரி குழந்தைங்களே குழந்தைங்களுக்காண்டி சீசா மாதிரி குதிரை மாதிரி ட்ரெயின்
குழந்தைங்களுக்கா? சரி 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 சரி.
அதெல்லாம் வந்து
ஓ நைட் ட்ரெஸ்ஸு
நைட் ட்ரெஸ்ல பனியன் பனியன்
செட்டாக தான்
செட்டாக தான் இருக்கும். தனி பனியனாலேயோ.
இது செமையாக இருக்குது. உள்ள ஒரிஜினலாகவே இருக்குது.
ஆ வயசெல்லாம் கூட்டிட்டு வந்தோன்னா ஃபுல்லாக கேட்டுருவா எங்ககிட்ட. அவ கேட்ட மேக்கப் பண்ற பொம்மைலாம் இருக்கு, அழகா இருக்கு.
இது சூப்பர் சின்ன பொம்மை.
எவ்வளோ? ஏ நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா தான்டா.
இந்த அது பாரு,
ஐயோ அம்மா அம்மாவோட ஒரு குழந்தையும் சேர்ந்தே இருக்கு, அழகா இருக்கு.
ஒரு இது ஒரு
அது பின்னாடி இருக்கிறது அப்படியே ரியலிஸ்டிக்கா இருக்குல்ல பார்பி.
இது ரெண்டும் நல்லா இருக்கு.
ஓ கப்புள்ஸ் லட்சுமா கப்புள்ஸ்.
இந்த ஆமா இருக்கு
அது கப்புள்ஸ், இது குழந்தையோட.
குழந்தையோட இருக்கு.
ஓ கொல ஃபேமிலியோட நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு, வெயிட்டா சூப்பரா இருக்கு.
அததான் சொல்றேன், பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா வாங்கலாம். என்ன ஆம்பளை பிள்ளைக்கு வாங்கி என்னக்கா பண்றது, உண்மைதானே? பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம்.
அவளுக்கு வாட்டர் can எடுத்தோம்ல, அந்த வாட்டர் can
என்னன்னு சொல்லு. இது என்னது? ஆ கோகா.
கோகோ
இத பாரு, பேக் பேக் வாத்து. இது உண்டா? ஓகேவா? இன்னொன்னு இருக்குடா தர்ஷா, இங்க பாரு.
இங்க
இன்னொன்னு அவனுக்கு பிடிச்சது இருக்கு. இரு இரு, இன்னொன்னு இருக்கு, இன்னொன்னு காட்டுறேன். அம்மா கண்ணை மூடு. இங்க பாரு அம்மா.
இங்க பாரு, அங்க பாரு தர்ஷா, இங்க பாரு.
தர்ஷா,
அது என்னது?
இது என்னது? இது என்னது?
இது என்னதுமா? இது என்னது?
இத பாரு. அது இங்க பாரு, இது என்னது உனக்கு பிடிச்சது? அம்மா இது என்னது?
இது என்ன தர்ஷா?
ஓகேவா? இந்தா இந்தா வாங்கிக்க.
அவன் கையில அதை வச்சிருக்கான், வாங்க மாட்டான்.
அதை கீழே போடு கோழிய.
இது எல்லாம் கையில் கொடுத்தா எப்படி வாங்குவான்?
இந்தா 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 இங்க பாரு. இந்தா உனக்கு. இது என்னது? ஆ இது என்னது? ஆடு. இந்தா உனக்குதான், வச்சுக்கோ. இங்க பாரு அம்மா, இது என்னது?
தர்ஷன் ஒன்னா இப்போ சேர்க்க போறோம்.
இது என்னது?
என்ன
இது என்னது? ஆட்டோ.
அரைக்கூடாது.
ப்ரீ கேஜி பிளே ஸ்கூல் சேர்க்க போறோம் நாங்க.
படிக்க போறோம், படிக்க போறோம்.
அதுக்காக புக்கெல்லாம் வாங்கிட்டோம். இந்த தர்ஷன் இங்க பாரு, வெஜிடபிள்ஸ். ஓகே படிச்சுக்கோ.
பனானா
அப்புறம் மகிழனுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு
நமக்கு ரெட்டு தான், வேற கலரே வராது நமக்கு.
வேற என்ன எடுக்கிறேன்னு தெரியல.
கை
இது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லாத கூடாது, இல்லாத கலர்
ஃபங்க்ஷனுக்குலாம் அதை போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஃபங்க்ஷன் போட்டுக்கலாம், அழகா இருக்கும் அவனுக்கு.
அவனுக்கு சும்மா போகிற ட்ரெஸ் நிறையா இருக்கும், ஃபங்க்ஷனுக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
நம்ம இந்த மாதிரி தான் நிறைய எடுத்து கொடுத்தோம். அதெல்லாம் போடுறானா என்னன்னே தெரியல.
தெரிய மாட்டேங்குது.
எந்த வீடியோலையுமே தெரியல அவன் போடுறானா இல்லையா.
யார்கிட்ட கொடுத்துக்காதீங்க.
என்னப்பா தாத்தா
இது வந்து ஒரு அழகிய ஒரு குட்டி குழந்தைக்கு. யார் அது?
அருள்மொழிக்கு ஐயாயிரம் ரூபா முடிஞ்சிச்சு. அஞ்சு டாப்பு.
என்ன நீங்க போ, எனக்கு தெரிஞ்சிருச்சு. எனக்கு நீ லேட்டாக பார்த்தா கடையை கடையை இருக்கே தெரியும் எனக்கு.
அப்பா
அவ கேட்குறா, சண்டை போடுறா, அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? சண்டை போடல, எல்லாம் ப்ரொமோஷனுக்கே வருதா, நான் எதுவும் வாங்கி கொடுக்கலைங்கிறா.
ஆமா
அதனால எல்லாம் எடுத்து கொடுத்தாச்சு. காமி காமி உனக்கு காமி, உனக்கு வந்த வாழ்வு, உன் புருஷன் அப்படி இருக்கியான்.
அப்பா
ஆ ஆ
ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க.
சூப்பர்.
இதான் லென்த்து கம்மியாக இருக்கானா
தும்பா தும்பா எருமை
ஃபேன், இந்த கோல்டு ஃபேன் போட்டா கரெக்டா இருக்கும்.
தெரியல, ஆனால் லென்த்து கம்மியாக இருக்குண்ணா.
சொல்லு எருமை.
இங்கே ஒருத்தன் படிச்சுக்கிட்டு இருக்கிறத பாருங்க, எப்படி படிக்கிறான் பாருங்க. அடுத்த புக்கு எடுங்க, அடுத்த புக்கு எடுங்க, எடுங்க எடுங்க. ஸோ ஃபைனலி நாங்கள்லாம் போயிட்டு பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சு. ஸோ மேடத்துக்கு வந்து முடித்த மாதிரி அவங்களும் ஒரு பர்ச்சேஸ் பண்ணாங்க.
முடிச்சுட்டு
நமக்கு ஒரு சட்டை கூட எடுத்து கொடுக்கல. சரி,
உனக்கு எப்பனாலும் கடையில வாங்கிக்கலாம். எனக்கு வந்து கடையில வாங்குறதே கிடையாது.
உங்கள் கடை ஓடி போயிடும், ஊரை விட்டு தென்காசி விட்டு ஓடி போயிடும்.
அப்படி கிடையாது. எனக்கு எல்லாமே ப்ரொமோஷன், எல்லாமே ஓசி. நேத்து கூட ஒரு ஈவெண்ட்டுக்கு போனேன், ப்ரொமோஷன். இப்போ நான் போட்டிருக்கிறது கூட நைட்டி ப்ரொமோஷன்.
ப்ரொமோஷனும் நல்லா இருக்கு,
எனக்கு எல்லாமே ப்ரொமோஷன்லேயே வர்றதுனால இவங்க எனக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே எடுத்தே கொடுக்காத மாதிரியே இருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனால தான் சண்டை போட்டேன்.
எனக்கு தான் தெரியும் அது என்னன்னு. ஸோ பர்ச்சேஸ் எல்லாமே முடிஞ்சோடனே கண்டிப்பாக வீடியோ பார்த்துருப்பீங்க. மயிலனுக்கு வந்து என்ன கிஃப்ட் கிஃப்ட் வாங்கியிருப்போங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது.
ஆமாம், தெரியாது.
ஏன்னா நிறைய கிஃப்ட் காமிச்சிருப்போம். ஸோ நாளைக்கு கொடுக்கும் போது பெருசு, நாளைக்கு கொடுக்கும் போது அதை நீங்கள் பார்ப்பீங்க.
அன்பாக்சிங் பண்ணுவோம், நம்ம சேனல்ல போடுவோம் பாருங்க.
அன்பாக்சிங் வந்து அண்ணா வீடியோ போடும்,
ஆஹா, நான் அம்மா ஆன் the ஸ்பாட்டே ஓப்பன் பண்ணுவோம், அது நல்லா இருக்கும்ல.
அது ஓப்பன் பண்ணால் விட மாட்டாங்க பாரு.
அதெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆ
சரி எப்படின்னு தெரியல, பார்ப்போம் அது என்ன. ஏன்னா நம்ம வந்து பண்ணும்போது அடுத்து ஒரு வீடியோவாக போட்டோம், அது நமக்கு ஒரு கண்டென்ட் கண்டென்ட்.
எஸ்
ஸோ அதனால் நான் அப்படி சொல்கிறேன். ஸோ நாளைக்கு வந்து பர்த்டே, நாளைக்கு நைட்டு வீட்டில் வச்சு சிம்பிளாக தான் பண்ணுறேன், பெருசாலாம் பண்ணல அப்படின்ட்டான். ஸோ சிம்பிளாக பின்னாடி மட்டும் லைட்டாக டெக்கரேஷன் மட்டும் இந்த மாதிரி பண்ணுறேன்ருக்கான்.
எஸ்,
நாளைக்கு காலையில் காலையிலுக்கு மேலே.
நம்ம நாளைக்கு மதியம் மதியம் போல தான் கிளம்புற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா நம்ம காரில் வந்து ஏசி பெல்ட் ஏசி பெல்ட் ஏதோ இருக்குமாமே ஓடுறதுக்கு, அது உடஞ்சிருச்சு.
அதெல்லாம் மாற்றிட்டேன்,
ஆக்சுவலி இன்னைக்கு இப்போ ஈவினிங் கிளம்புறதா தான் இருந்துச்சு.
கொஞ்சம் வேலையில் கேரளா போயிட்டு வந்து
ஏசி பெல்ட் உடஞ்சதுனால இவங்க கேரளா போய் அந்த பெல்ட்டை வாங்கி அப்புறம் சஸ்பென்சர் வாங்குற மாதிரி இருந்துச்சு காருக்கு. அது எல்லாமே வாங்கியாச்சு.
அது விட பார்த்துக்கலாம். அது
இப்போ காலையில போய் இவங்க வந்து அந்த சஸ்பென்சர் மாட்டுவியா மாட்டுவான் மாட்டுவான்னு தெரியலையா.
மாற்றவே மாற்றலை, அப்படியே தான் போகலான் இருக்கேன். அது பார்ப்போம் காலையில். ஸோ அதனால் டைம் ஆயிடுச்சுல, இன்றைக்கே போயிருப்போம். ஏன்னா வயசு எல்லாம் அங்கே இருக்கனால தம்பி எல்லாம் அங்கங்கே விளாடுவான் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் சரி போவோம்.
தர்சனும் கொஞ்சம் விளையாடுவான்,
இப்போ தான் அங்கேருந்து வந்தோம்.
அதுவும் தோணுது. இன்னொன்னு நான் விடிய விடிய தூங்க மாட்டான், அதுவும் தோணுது. இருந்தாலும் கொஞ்சம் அங்க ரொம்ப வெக்கையாவும் இருக்கும், அதுவும் தோணுது. என்ன பண்றது
அவன் இருக்க மாட்டான், அதான் ஒரு இது, வேற ஒன்றும் கிடையாது. சரி பாப்பா, அதனால தான் நாளைக்கு ஒரேடியாக நாளைக்கு போயிடுவோம்.
போயிருவோம்.
கொஞ்சம் செலவெல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ தான் வந்தோம். மேடத்துக்கு வந்து எல்லாமே எடுத்தோமா. ஸோ வீடியோலேயே பார்த்துருப்பீங்க.
எத்தனை வாட்டி சொல்லுவேன் மேடத்துக்கு எடுத்தோன்ட்டு.
சொல்லுவேன், நான் தானே வாங்கி கொடுத்துருக்கேன், எனக்கு தானே அந்த வழி தெரியுது. எனக்கு ஒரு சட்டை
உங்களுக்கு நான் எதுவுமே வாங்கி தந்தது கிடையாது. நீ மனசாட்சியை தொட்டு சொல்லு.
இல்லையே இல்லையே,
ஃப்ராடு போய் இங்க இப்ப நான் இப்ப இப்போ ஒருத்தன் போட்டிருக்கிறான் டவுசர்,
அதுவும் நான் கேட்டேன் சரியா, ஒரு டவுசர் ரெண்டு எடுத்துக்கிறேன், டவுசர் ரெண்டு எடுத்துக்கிறேன் அப்படின்னு.
இருந்தாலும் வாங்கி கொடுத்தது.
ஏன்னா
நான் எது கேட்டாலும் நான் இவன் என்கிட்ட எது கேட்டாலும் நான் எடுத்துக்கோன்னு தான் சொல்லுவேன். ஆனா நான் எது கேட்டாலும் நல்லா இருக்காது, வேண்டாம், நல்லா இருக்காது அப்படிம்பா இவன் எனக்கு. அதனால நான் வந்து எதுவுமே கேட்டுக்க மாட்டேன். ஆனா இவன் எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குற பொண்டாட்டி நான் இருக்கேன்.
அவன் தாங்க புருஷன், எது கேட்டாலும் நல்லா இருக்காதுன்னா புருஷன் எதுக்கு இருக்கான்? அதுக்கு தான் புருஷன் இருக்கான். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ.
புருஷன் வந்து எதுக்கு இருக்கு, பொண்டாட்டிங்கிறவன் எதுக்கு இருக்கா?
பொண்டாட்டி எதுக்கு இருக்கானா? புருஷன் எப்போதும் எடுக்க மாட்டான், புருஷன் எப்பயாவது ஒரு தடவை தான் எடுப்பான் அப்படிங்கறதுனால தான் நீ எடுக்க சொல்லுவ. கரெக்டா இல்லையா? இது இது கரெக்டு.
எல்லா புருஷன் ஒரே ஒரு நிமிஷம், எல்லா புருஷனும் அப்படி கிடையாது. எனக்கு விளம்பரத்துக்கு வரனால நீ எடுத்து தராம இருக்க. இதுவே எனக்கு விளம்பரத்துக்கு வரல யூடியூப்லனா என்ன பண்ணுவ?
ஒன்று ரெண்டு எடுத்து கொடுப்பேன், அவ்வளோதான்.
ஆ எடுத்து கொடுப்பில்ல.
இப்ப வருது இல்ல,
மாச மாசத்துக்கு எப்படியாவது ஒரு ட்ரெஸ்ஸாவது நீ எடுத்து கொடுத்துருப்பல்ல எப்படியும்.
சரி எடுத்து கொடுத்தாச்சு, முடிஞ்சிருச்சு, உன் ஆசை நிறைவேறியாச்சு, விடு.
ஆ இப்ப பாருங்க, இப்ப எடு இப்ப வந்து ஏப்ரல் மாசம் ட்ரெஸ் எடுத்திருக்கோமா.
இதுக்கு மேலே என்ன வேணும்?
அடுத்து வந்து தர்ஷன் தர்ஷ்குட்டி பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்க மாட்டேன் எனக்கு.
வீடு ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு இல்லை.
ஏன்னா எனக்கு ஆல்ரெடி அவன் பர்த்டேக்குன்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் இருக்கு சார்.
நாங்கள் தார் உன் பர்த்டேக்கு இல்லை, அவனுக்கு கார் வாங்க போகிறோன்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை வாங்கியிருக்கேன்.
ஒரு ட்ரெஸ் எடுத்தோம் நம்ம ஆல்ரெடி ஷாப்பிங் வீடியோமே அது போட்டேன்.
ஆ அப்படி சொல்லு.
அதனால அந்த ட்ரெஸ்ஸையும் நான் போட்டுக்கிறேன். எனக்கு வந்து தேவையில்லா செலவுங்கிறது எனக்கு பிடிக்காது.
அப்போ அந்த ட்ரெஸ்ஸு சும்மா வாங்குச்சோ? காசு கொடுத்து வாங்கியிருக்குப்பா.
காசு கொடுத்தா
சொல்லுப்பா சார்.
சார் அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரெஸ் தான் சார் எடுத்து கொடுப்பீங்க எனக்கு எப்பயும்.
அது எடுக்கு ட்ரெஸ்ஸு வருது வருது, சில பேருக்கு வரல, நமக்கு வருது.
சேலைகள் ப்ரமோஷன், நைட்டிஸ் ப்ரமோஷன்.
அதுக்கு என்ன பண்றது? சரி விடு, வாங்கி கொடுத்தாச்சு, வாங்கியும் தருவேன் கடமை.
எனக்கு இருந்தாலும் இல்லை, எனக்கு இருந்தாலும் என் புருஷன் எனக்கு எடுத்து தரணும்னு எனக்கு ஆசை இருக்கும். நான் ஓப்பனாக சொல்கிறேன். எனக்கு வந்து இவன் நான் ஒரு டாப்பெல்லாம் நான் வச்சு போகும்போது சூப்பராக இருக்கிறலாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
இப்ப அப்படிதான் சொன்னேன்.
இதே இது விளம்பரத்தில் விளம்பரத்தில் யாரோ ஒருத்தவங்க அனுப்புவாங்க, நான் போட்டு அவங்களுக்கு விளம்பரம் பண்ணிட்டு அப்படியே வச்சிருவேன், அவ்வளோதான். இப்போ இவன் நான் கடைக்கு போய் பார்த்தேன்னா அவன் என்ன சொல்லுவான், எடுதா சூப்பராக இருக்கார்ல, அழகா இருக்கார்ல, நல்லா இருக்கார்ல.
நீ இனிமே ப்ரொமோஷனுக்கு வர்றது என் காமி சூப்பரா இருக்கு அப்படின்னு பயங்கரமா சொல்றேன்.
இது எனக்கு அந்த மாதிரி இல்லை. இப்போ நான் எடுத்த நாலு டாப்புமே த லட்சுமனுக்கு வந்து பிடிச்ச டாப் தான் நான் எடுத்திருக்கேன்.
சரி ஓகே, சரி சரி சரி, இப்போ நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு,
கரெக்டா இல்லையா? உனக்கு பிடிக்கலையா அப்ப நான் எடுத்தது? பிடிக்கலன்னா சொல்லு, இன்னொரு வாட்டி போயிடாம இன்னொரு நாள்
சூப்பரா இருக்குப்பா. வேணாம்ப்பா சாமி. சரியா?
எடுத்துடலாம்.
ஸோ இந்த வீடியோ எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு இப்படிதான் இருக்கும். த மயிலனுக்கு வந்து என்ன வாங்கி என்ன வந்து இந்த தடவை தங்கம் போட முடியலன்னு ஒரு கவலை இருக்குது.
எப்படி இருக்கும்?
ஏன்னா அண்ணன் வீடு கட்டுறான். ஸோ அவன் திருப்பி பண்ணணும், அந்த கஷ்டம் அவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் வாங்கலை.
ஏன்னா நம்ம போட்டோம்னா அந்த இல்ல இல்ல ஏன்னா இன்னைக்கு நம்ம போட்டோம்னா அடுத்து தர்ஷ்குட்டி பர்த்டேக்கு வந்து திருப்பி செஞ்சிருவாங்க.
நான் நினச்சா இன்னைக்கு போய் நான் எடுப்பேன். ஆனால் நான் வேணாம், இன்னும் முப்பது பதினெட்டு நாளோ இருபது நாளோ அதனால தான் ஸோ பால் காய்ச்சிக்கு பண்ணிக்குவோம்.
செய்யாதீங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது. அந்த ஒரு காரணம், அவ்வளோதான்.
சரியா? என்னோட மைண்ட் செட்டு பால் காய்ச்சி தம்பியோட பிறந்தநாளுக்கு பண்ணணும் இல்லை, எங்களால் முடிஞ்சது அவனுக்கு இந்த வயசில் விளையாடுறதுக்கான ஒரு திங்ஸ் வாங்கியிருக்கோம், ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கோம்.
ட்ரெஸ் வாங்கியிருக்கோம், தெரியல.
ஸோ வேறு என்ன வாங்கணும்னு எங்களுக்கு தெரியவே இல்லை, புலம்பிக்கிட்டே தான் இருந்தோம். இங்கே வைஷ்ணவி வந்து பெரிய பிள்ளையா இருக்கனால அவளுக்கு பேக்கு, ஸ்கூல் போகிற திங்ஸு இந்த மாதிரி அவளுக்கு யூஸ் பண்ணுறதை நாங்கள் வாங்கி கொடுத்தோம் பர்த்டேக்கு.
ஆக்சுவலி பேக் இங்க சூப்பர் சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் தான் மிஸ் பண்ணிட்டோம், தேவையில்லாமல் அங்கே வாங்கிட்டோன்னு தோணுச்சு.
அங்க போய் வாங்கிட்டோம்னு தோணுது.
இங்கே நல்லா இருந்துச்சு எல்லாமே.
அத்தை கூட சொன்னாங்க, நீ அங்க வாங்கி கூட எடுத்துட்டு வா. நாங்க ஆனா வயசு வந்து விடல, அவ ரொம்ப அத்தை வாங்க போவோம் அப்படின்ட்டா.
விடலை, வாத்த வாத்த வா போவோம், எப்பத்த கேக் வெட்டுவோம்னு விடிய காலையிலேருந்து நாங்கள் போனதுலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கா. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு.
ஸோ ஹாப்பி.
மயிலனுக்கு வந்து இன்னும் ஸ்கூல் போகல. நான் என்ன ஐடியா பண்ணால் பேக்கு, புக்ஸு, நோட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு நான் ஐடியா பண்ணேன்.
பேக் எடுத்துருவோம்.
ஸோ ஒரு சித்தப்பனா ஒரு அப்பனா நான் அது ஒரு ஐடியா பண்ணேன். பட் இருந்தாலும் வேணாம் அருள் வேணான்ட்டா. என்ன சொன்னேன்னா, என்ன போகலடா விளாட்றான்டா ஸ்கூல் போகல சார் ரைட் இப்போதைக்கு வாங்க ஸ்கூல் படிக்கும் போது வாங்கிக்குவோம் அப்படின்ட்டாங்க.
நான் என்ன சொன்னா அவன் விளையாடுறவன்
ஸோ சின்ன சின்ன பொருள் வாங்கியிருக்கோம். அது எல்லாமே வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ பார்ப்பீங்கல்ல, நாளைக்குள்ளே பிறந்தநாள் வீடியோவில் நாளை மறுநாள் நாங்கள் போடுவோம்.
பாப்பீங்க பாருங்க,
சரிங்களா? கண்டிப்பாக பார்ப்பீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்போர்ட் கொடுக்குறீங்க, அதே சப்போர்ட் எப்போவுமே கொடுங்க தயவு செய்து. கொஞ்சம் அப்போ தான் பவர் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. வீடியோ போகிறது கொஞ்சம் நல்லா இருக்குது.
என் வீடியோ போடுறதுக்கு பூஸ்டிங்காக இருக்குது.
ஆமாம், வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்,
இப்போ ரெகுலராக நம்ம சேனலில் வீடியோ வர ஏன்னு சொல்லுங்க, நல்லா பார்க்குறீங்க. வியூஸ் போகிற ஒரு காரணத்தினால தான் நாங்கள் எனர்ஜெட்டிக்காக போடுறோம்.
வீடியோ போட்டுகிட்டு இருக்கோம்,
வியூஸ் போகலன்னு வச்சுக்கோங்க, என்னத்த அப்படிங்கிற ஒரு இது வந்துடும்.
வீடியோ போட்டுருவோம்.
இப்போ கொஞ்சம்
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம். அதே மாதிரி கண்டென்ட் ஏதாவது இருந்தால் எதிர்பார்க்குறீங்களோ கமெண்டில் சொல்லுங்கள், போட்டுட்ருக்கோம்.
நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அந்த மாதிரி தான் நாங்கள் போடுறோம்.
இன்னமும் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம். எல்லாருமே ப்ராங்க் தான் போட சொல்கிறீங்க,
நிறைய பேர் வந்து எங்கள் அண்ணியோட எங்கள் அண்ணியோட ரிப்போர்ட் வீடியோ கேட்டீங்க, இத்தனை மாதம் என்ன ஸ்கேன் ரிப்போர்ட்டு மஞ்சள் வச்சு எப்படி எடுத்தீங்களோ அந்த மாதிரி எடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போ தான் அவங்க மீடியாக்குள்ளேயே ஃபஸ்ட் டைம் வராங்க. சுந்தர் எங்கள் அண்ணன் கூட ஆல்ரெடி மீடியாலலாம் வந்து நம்ம வீடியோலாம் இருப்பான். ஸோ எங்கள் அண்ணி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராங்க, கொஞ்சம் ஷையாக இருக்கிறாங்க. அவங்க சேனலை பார்த்தாலே தெரியும். நிறைய பேர் அவங்க சேனல் என்னன்னு கேட்டீங்க. அவங்க சேனல் வந்து லவ் பேட்ஸ் அஃபிஷியல். யூடியூபாக தான், இன்ஸ்டாகிராமும் அதான். அவங்களுமே யூடியூப்ல வீடியோ, லவ் ஸ்டோரி, விலாக் எல்லாமே போடுவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி தான் இன்ஸ்டாலையுமே வீடியோஸ் எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போட ட்ரை பண்ணியிருக்காங்க.
ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸோ சப்போர்ட் பண்ணுங்க அவங்களுக்கு. நீங்கள்
ஆமாம், அவங்க ஐடியா நிறைய பேர் என்னென்ன கேட்குறீங்க எனக்கு தெரியல, இப்போ தான் இவ சொல்லி, ஏன்னா பேர் மாற்றிட்டாங்க.
பேர் மாற்றிட்டாங்க, லவ் பேர்ட்ஸ் அஃபிஷியல் அப்படின்னு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ஸோ இன்றைக்கி இவங்க சொ
ஸோ அதனால
அப்படி டவுட்டாக இருந்தால் ஸ்டோரியில் லெக்சரர் ஸ்டோரியில் போடுவாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா?
ஆ அப்படி இல்லாட்டி நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்குள்ளே வந்தீங்கன்னா நான் ஃபோட்டோலாம் அவங்க கூட கொலாப் கொடுத்துருப்பேன். அதில் பார்த்தா கூட உங்களுக்கு மேபி தெரிஞ்சிரும்.
அந்த மாதிரிலாம் பார்த்து இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆமாம், சரி ஓகே, நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சருள்.
சந்திக்கும் வரை லெக்சருள் பாய்.
பாய்.